மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அண்மையில் மின்னம்பலம்னு ஒரு சேனல்ல அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணன் ஆராசா அவர்கள்லாம் இளைஞர்களின் முன்னிலையில் அவங்க கேள்விகளுக்கு பதிலளிச்சிட்டு இருந்தாங்க. அதில் ஆராசா அவர்கள்ட்ட வைக்கப்பட்ட முக்கியமான ஒரு கேள்வி, நீங்கள் மாணவர் போராட்டத்தில் மொழிப்போரில் ஆட்சியை பிடிச்சி நீங்கள் வந்தீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் மாணவர் இயக்கத்தை ஒழுங்காக நடத்தியிருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு பல கட்சிகள் புதிதாக வர வேண்டிய தேவையில்லையே, இன்னைக்கு இளைஞர்கள் திமுக பக்கத்தில் தான் இருந்திருப்பாங்க, அப்போ நீங்கள் எந்த இடத்துல கோட்டை விட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாரு. அதுக்கு அண்ணன் ஆராசா அவர்கள் சாமர்த்தியமாக ஒரு பதிலையும் சொல்கிறாரு. என்னன்னா, எங்கள் தாத்தாவுக்கு 100 விழுக்காடு சாதிய கொடுமை இருந்தது, எங்கள் அப்பாவுக்கு ஒரு 70 விழுக்காடு இருந்திருக்கும், எனக்கு ஒரு 50 விழுக்காடு தான் இருந்துச்சு. என் மகளுக்கு ஜாதிய கொடுமைனா என்னன்னே தெரியாது, அது லண்டனில் இருக்காங்க, அவங்க இப்போது பழைய ரேஷன் அரிசியெல்லாம் சாப்பிட வேண்டிய தேவையில்லை, நான் ரேஷன் அரிசி சாப்பிடும்போது அதில் புழு கிடந்தது, இன்றைக்கி அவங்க பர்கர் சாண்ட்விச்சு சாயங்காலம் ஃபிட்னஸ் கிளாஸ் அப்படின்னு ரொம்ப முன்னேறி வந்துட்டாங்க, உங்களுக்கு எதுவுமே தெரியாது முன்னாடி நடந்தது, அதனால இன்னைக்கு உங்களுக்கு போராட வேண்டிய தேவையில்லை. அன்னைக்கு எங்களுக்கு வாழ்க்கை போராட்ட களமாக இருந்தது, அன்னைக்கு நாங்கள் புத்தகத்தை தேடி ஓடணும், அன்னைக்கு அரிசி தட்டுப்பாடு இருந்துச்சு, அன்னைக்கு போராட வேண்டிய அவசியம் இருந்துச்சு, இன்னைக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அதனால நீங்கள் சினிமா என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு இந்த மாதிரி நடிகர் பின்னால் போகிறீங்க, உங்களுக்கு போராட வேண்டிய அவசியம் இல்லை. காலையில் எடுத்த உடனே உங்களுக்கு ஷூ மாட்டிக்கிறீங்க, ஷர்ட் மாட்டிக்கிறீங்க, செல்ஃபோன்லேயே உங்களுக்கு எல்லாம் வந்துருச்சு, புத்தகங்களை தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, அதனால உங்களுக்கு போராட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இதை சொல்றதன் மூலமாக அவர் இன்றைக்கு என்னென்ன பிரச்சனை களத்தில் இருக்கோ அதை அப்படியே முற்று முழுதுமாக மறுக்கிறாரு. நீங்கள் என்ன பிரச்சனை இன்னைக்கு நடக்குன்னு நீங்கள் கேட்டாலும் அது அப்படி தான் இருக்கும் அப்படின்று ஒரே மாதிரி பெரியாரியவாதிகளும் திமுக கட்சியினரும் அதிமுக கட்சியினரும் திராவிட ஆட்சினா இப்படி தான் இருக்கும், இதெல்லாம் இப்படி தான் நடக்கும், இந்த சிஸ்டம் இப்படி தான் இருக்கும்னு பூசி மொழிகிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது பெரியாரியவாதிகளுக்கே உண்டான குணம். நான் எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இங்கே யூஎஸ்ல இருக்கக்கூடிய பெரியாரியவாதிகள், பல்வேறு ஊரில் இருக்கக்கூடிய பெரியாரியவாதிகள், திமுக ஆதரவாளர்களுக்கு எல்லாம் இருக்கிற ஒரே கருத்து இதுதான், இது இப்படி தான் இருக்கும். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க ஒருத்தன் வர்றேன்னு சொன்னாலே அது பெரிய ஸ்கேம், எல்லா நாட்டிலையுமே ஊழல் லஞ்சம் இருக்குது, எல்லா நாட்டிலையுமே இந்த மாதிரி மக்கள் கரெக்டாக தான் இருக்கான் அப்படின்ற மாதிரி ஈஸியாக கடந்து போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு எலெக்ஷன் பிரச்சனையா அப்படின்னு கேட்டு போயிடுவாங்க. அண்ணன் ஆராசா அவர்களுக்கு சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்களை பார்த்து பரிதாபப்படுறதை தவிர எனக்கு வேற வழி இல்லை. ஒரு குடும்பத்தில் விவசாயியின் மகனா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா வர்றவனுக்கு இன்னைக்கும் களத்தில் பிரச்சனை இருக்கு. அவன் குடும்ப பாரத்தை சுமக்கிறான். அவன் குடும்ப பாரத்தை சுமக்கும் போது அரசாங்க வேலையில அவன் குடும்பத்தில் யாரு போகணும்னு நினைச்சாலும், அவன் உள்பட போகணும்னு நினைச்சாலும் நீங்க அந்த என்ட்ரன்ஸ்லயே காசு கேட்குறீங்க. அது எதுக்காக கேட்குறீங்க அப்படின்னா, இன்றைக்கு அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் ஒன்றுக்குள்ள ஒன்று இணைஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கீங்க, முழுக்க முழுக்க கரெக்டான சிஸ்டம். அதனாலேயே மெரிட்ல எவனாவது உள்ள வந்தான் அப்படின்னா அந்த சிஸ்டத்தை கேள்வி கேட்பான். நீ லஞ்சம் ஊழல் உள்ள பண்ணுன அப்படின்னா அதை கேள்வி கேட்பான்றதை உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உள்ள வரும்போதே அவன்கிட்ட காசை வாங்கிட்டோம் அப்படின்னா அவனோட நேர்மையை அங்கேயே கொன்னுடலாம். உள்ள வர்றதுக்கு முன்னாடியே, இந்த அரசாங்கத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே அவன் நேர்மையை கொன்னுட்டு தான் உள்ள நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே வந்தவொடனே அவனும் வாயை பொத்திட்டு பேசாமல் இருப்பான். நீங்க செய்யக்கூடிய எல்லா ஊழலுக்கும் துணை போவான். இதுதானே உங்க கணக்கு. அப்ப அந்த இடத்துல நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு பையன், ஒரு மாணவன், ஒரு இளைஞன், அவனை நீங்க அந்த இடத்துலயே அவன் நேர்மையை கொண்டு தான் உள்ள எடுக்கிறீங்க. இது எப்படி ஒரு பிரச்சனை இல்லை நீங்க சொல்ல வரீங்க? நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இது நீங்க இல்லைன்னு சொல்ல வரீங்களா? அரசாங்க பணியிடை மாற்றத்துக்கு காசு வாங்குறீங்கல்ல, அரசாங்க பணிக்கு காசு வாங்குறீங்கல்ல, ஒவ்வொரு சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் மார்க்கெட் வேல்யூ கம்மியாக தானே நீங்க பதிகிறீங்க. எந்த அரசாங்க அலுவலகத்தில் லஞ்சம் இல்லாமல் இன்னைக்கு வேலை நடக்குது நீங்க சொல்லுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே ஒரு இளைஞனுக்கு சிட்டியில பொருளாதார சுமை தான். அவன் குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு, அவன் குடும்பத்துக்காக செலவு பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா ஒருத்தன் இருந்தான், அப்பா விவசாயியா இருந்து மகன் முதல்ல ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டா வர்றான்னா அவனுக்கு இருக்கக்கூடிய பாரம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அவன் என்னென்ன கஷ்டப்படுறான்னு உங்களுக்கு தெரியுமா? அவன் எதுக்கு நாட்டை விட்டு வெளியே ஓடி வர்றான்னு தெரியுமா? தாய் தந்தையர் வயசான காலத்துல விட்டுட்டு அவன் வெளிநாட்டுக்கு ஓடி வர்றான், காசு சம்பாதிக்கிறதுக்கு, குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு ஓடி வர்றான் அப்படின்னா உள்ளூர்ல வாழ்றதுக்கு வழி இல்லை. அந்த மாதிரி தான் நீங்க வச்சிருக்கீங்க. ஒரு அரசாங்க வேலைக்கு உள்ள வரணும்னாலே 5 லட்சம் 10 லட்சம் கேட்குறீங்க. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பணியிடை மாற்றம்னாலே காசு கேட்குறீங்க. அதுவும் ஒரு டாக்டர், ஒரு ப்ரொஃபஷன், ஒரு புனிதமான ப்ரொஃபஷன். அந்த டாக்டர் படிச்சு போறவங்கள்ட்ட இன்னைக்கு நீங்க கேளுங்க, எத்தனை பேர் பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு இருக்கான், அரசாங்க வேலையில இருந்துகிட்டே எத்தனை பேர் பார்ட் டைம் வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு கேளுங்க. செவிலியர்கிட்ட கேளுங்க. என்னங்க சொல்றீங்க? என்னங்க இன்னைக்கு இளைஞர்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க? நீங்க அவங்கள மடை மாற்றுறதுக்கு 1000 விஷயங்களை பண்ணிட்டு அவங்கள ஒரு ஓர்மையா நீங்க அரசியல் எந்த இடத்துலையும் பேசப்படுறது இல்லை, கல்லூரிகள்ல அரசியல் இல்லை, பள்ளிக்கூடங்கள்ல அரசியல் பாடம் கற்பிக்கிறது இல்லை. மாரல் சயின்ஸ்னு ஒன்று, அறம் கற்பிக்கக்கூடிய ஒரு சயின்ஸ், அதையே 5ஆம் கிளாஸ் 6ஆம் கிளாஸோட ஊத்தி மூடிடுறீங்க. அதுக்கு மேல அவனுக்கு அறமும் கற்பிக்கிறது இல்லை, பாலிடிக்ஸும் கற்பிக்கிறது இல்லை, வரலாறையும் கற்பிக்கிறது இல்லை. நீங்க பண்ணக்கூடிய எக்கனாமிக் அஃபென்சஸ் எல்லாம் வெளியே தெரியக்கூடாது, ஒரு எக்கனாமினா என்னன்னே தெரிஞ்சிடக்கூடாது, ஒரு எக்கனாமிஸ்ட் புதுசாக உருவாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்க காமர்ஸ் குரூப்புக்கே வேலை இல்லாமல் பண்ணிட்டீங்க. அங்க போறவன்லாம் 12th மார்க்கே எடுக்க வந்தவன் தான் காமர்ஸ் குரூப்ல போய் சேர்ற மாதிரி பண்ணி விட்டுட்டீங்க. அப்ப இவனுக்கு பொருளாதாரம்னா என்னன்னு தெரியும்? நீங்க பண்ணக்கூடிய பிரச்சனைனால தான் பணம் வீக்கம் வருதுன்னு எப்படி தெரியும்? கண்ணு முன்னால எல்லா இடத்துலையும் நீங்க அதிகமாக காசு வாங்குறீங்களா இல்லையா? குடிக்க போற இடத்துல இருந்து வேலைக்கு போற இடம் வரைக்கும் காசு வாங்குறீங்களா இல்லையா? இந்த காசெல்லாம் இன்றைக்கு இருக்க இளைஞன் மேல சுமையா வந்து விழாதா? எப்படிங்க இதெல்லாம் நீங்க கடந்து போறீங்க? எப்படிங்க இதெல்லாம் இன்னைக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க? ஒருத்தன் வேலைக்கு போறதுக்காகவே சொந்த ஊர்ல இருந்து சிட்டிக்கு போறான், சிட்டில இருந்து வெளிநாட்டுக்கு வர்றாங்கும் போது அவன் குடும்பத்தை அங்க இழந்துட்டு வர்றான், சொந்த மண்ணை இழந்துட்டு வர்றான், ஒரு நாடோடியா இருக்கிறான். அவனை அந்த இடத்துல இருந்து நகர்த்துறீங்க. என்னென்ன பிரச்சனைகள் நீங்க பண்றீங்க? ஆனா ஒரு பிரச்சனையும் இல்லாத மாதிரி நீங்க பேசிட்டு போறீங்க. ஜாதிய கொடுமையும் மத கொடுமையும் மட்டும்தான் பிரச்சனையா? இன்னைக்கு மனுஷனுக்கு பொருளாதாரம் பிரச்சனை இல்லையா? ஒரு அரசுங்கிறது என்னங்க? ஒரு மனிதனோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறது என்னங்க? நாங்க போற சாலையும் சுற்றுச்சூழலும் உணவும் எல்லாம் சரியா இருக்கா? எல்லாம் மாசுபடாம இருக்கா? நீங்க உலகம் முழுக்க வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசிட்டு எல்லாருமே ஒரு you turn போடுறான்.
ஐயையோ மாசுபட்டுருச்சே, எல்லாம் சரி பண்ணணுமே, நீ அவன் போன பாதையிலே போய் தான் திருப்பி 100 வருஷம் கழிச்சு தான் இந்த இடத்துக்கு வருவ அப்படின்னா, நீங்கள் உலகம் முழுக்க நடக்கக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன நடக்குன்னு பார்த்து, இந்த மாதிரி இந்த பாதையால் போனால் இவ்வளோ பிரச்சனைகள் வரும்பா, ஒவ்வொரு இடத்துலையும் தண்ணி மாசுபடுறதுனால கேன்சர் அதிகமாக வருது, நீ பிரச்சனை என்ன ஏற்படுதோ, கூவங்கிற ஒரு நதிங்க, அதை பார்த்து தான் வெள்ளைக்காரனே வந்து மெட்ராஸை வந்து அவனோட கேம்பாக போட்டான். அந்த இடத்துல மெட்ராஸ்லேயே அவன் குடி வந்தான் அப்படின்னா கூவம்ங்கிற நதி தான் முக்கியமான காரணம். அது ஊருக்கு உள்ள வரைக்கும் வரும், அவன் கப்பலை உள்ள வரைக்கும் கொண்டு வரலாம். அந்த காலத்தில் கூவம்ங்கிறது பன்னீர் மாதிரி இருந்தது. இன்னைக்கு நீங்கள் அப்படியே வச்சிருக்கீங்க. இந்த கூவத்தை விட நாத்தம் முடிச்ச ஆட்கள்கிட்ட ஆட்சி போனதுனால, இந்த திராவிட ஆட்சிக்காரங்கள்ட்ட போனதுனால இன்னைக்கு கூவம் இந்த லட்சணத்தில் இருக்கு. சென்னையில் 2010-11 காலகட்டங்களில் நான் வாழ்ந்திருக்கேங்க வேளச்சேரியில். வெயிலுன்னா உங்களுக்கு சென்னை வெயில் எப்படி இருக்குன்னு தெரியும். மழைன்னா அந்த வேளச்சேரிக்குள்ளேருந்து வெளியே வரவே முடியாது. அப்போ நான் டெய்லி அங்கேருந்து துரப்பாக்கத்துக்கு அந்த பெருங்குடி வழியாக போவேன், வண்டியை ஓட்டிட்டு நான் போவேன். மழை பெஞ்சதுன்னா வீட்டுக்குள்ளேருந்து வண்டியை வெளியே எடுக்க முடியாது, வேலைக்கு போக முடியாது. இன்னும் அந்த இது 2010 இன்னை வரைக்கும் நீங்கள் அந்த 100 feet road, Vijayanagar bus stand, மழை பெஞ்சா வெள்ளக்காடு. இன்னை வரைக்கும் நீங்கள் இந்த கூவத்தை சரி பண்ணுறேன், ரோட்டை சரி பண்ணுறேன், மழைநீர் வடிகால் கட்டுறேன் அப்படின்னு எவ்வளோ காசுங்க நீங்கள் உங்கள் வாய்க்குள்ளே போட்டீங்க? ஒவ்வொரு அமைச்சரோட சொத்து மதிப்பு எவ்வளோங்க இருக்குது? ஒவ்வொரு அமைச்சரும் என்னென்ன பிஸ்னஸ்ங்க நீங்கள் பண்ணுறீங்க? இந்த காசுக்கெல்லாம் மூலதனம் ஏதுங்க? இதெல்லாம் காப்பாற்றுறது தாங்க நீங்கள் திருப்பியும் திருப்பி இந்த மக்களுக்கு நீ ஓட்டுக்கு நீ காசு ஒரு வீட்டுக்கு கொடுக்கறனால எது கொடுக்குற? இவ்வளோ நல்லது பண்ணி கிழிச்சிட்டிங்கல்ல, அப்போ மக்களுக்கு தெரியணும்ல. அப்புறம் எதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் நோட்டு எடுத்துகிட்டு வர்ற? எதுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் கரன்சி எடுத்துகிட்டு வர்றீங்க? எங்கள் வீட்டுக்கு வருவாங்க காங்கிரஸ்காரங்க. என் பக்கத்து வீட்டில் ஒரு படித்தவர் அவர், அவரோட மக எஸ்எஸ்என்ல படிச்சுட்டு இப்போ அந்த நம்ம வசந்தன்கோ குடும்பத்தில் தான் கல்யாணம் ஆகி போயிருக்கு. அவங்க என் கூட 10ஆம் கிளாஸில் என் கூட உட்காந்து படித்த பொண்ணு, அவங்க அப்பா எங்கள் வீட்டுக்கு 200 ரூபாங்க, 200 ரூபா ஒரு வீட்டுக்குள்ளே 200 ரூபா எடுத்து கொண்டு வந்து காங்கிரஸுக்கு வாக்கு போட்டுருங்கன்னு வந்து கேட்குறாரு அப்படின்னா, அவன் கல்யாணம் பண்ணி கொடுத்த குடும்பத்துக்காக, வசந்தகுமார் குடும்பத்துக்காக கேட்குறாருன்னா என்ன லட்சணத்தை நீங்கள் ஆட்சி நடத்துறீங்கன்னு நீங்கள் பாருங்க. நீ மக்களை என்னவா நினைக்கிற? எங்கள் அப்பா ஒரு விவசாயி, 200 ரூபா எடுத்துகிட்டு போனால் என்னத்துக்கு என்ன அது 200 ரூபா வச்சு நாங்கள் என்ன பண்ண? வெக்கமே இல்லாமல் 200 ரூபா எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்க. உங்கள் கட்சிக்காரனுக்கே 1000 2000 கொடுத்து தான் வாக்கு போட வைக்கிறீங்க. இது எப்படிங்க? நீங்கள் நல்லாட்சி கொடுத்தீங்கன்னா மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கணும். எதுக்கு நீ ஓட்டுக்கு காசு எடுத்துட்டு வீட்டுக்கு வர்ற? அதை முதல்ல சொல்லு. அதை நீங்கள் முதல்ல சொல்லுங்க. அது எவனாவது கேட்டானான்னு பார்த்தா அதை கேட்கல. அந்த இளைஞர் கூட்டத்தில் அதை கேட்கல, அந்த மின்னம்பலம் சேனலில் அதை கேட்கல. இவங்களுக்கு மதம் ஜாதி இதுக்குள்ளேயே நம்மளை சுத்த விட்டுக்கிட்டு இருப்பாங்க. பொருளாதார சுமையை பற்றி இவன் பேசவே மாட்டான். கேட்டால் அதெல்லாம் பெரிய ஸ்கேம்னு சொல்லுவான். நம்மளை சுற்றி இருக்க பணவீக்கம் இவங்க அடிக்கிற கொள்ளையும் இவங்க அடிக்கிற ஊழல்னாலே தான் வருது.
பாஜக ஏதோ இவங்களெல்லாம் சரி பண்ணிடும்னு நினச்சிடாதீங்க. பாஜகவும் இவனும் அன்கோ அதானி பண்ணுற ஊழல் தான் இங்கே நிலக்கரி ஊழல். நிலக்கரியில் ஊழல் பண்ணுறது இங்கே செந்தில் பாலாஜி பண்ணார். இங்கே இருக்கிற மின்சாரத்துறை அமைச்சர்கள் அவங்களோட சேர்ந்து அன்கோ போட்டு தான் பண்ணுவாங்க. இந்த 2029 வரைக்கும் பாஜகவுக்கு ஸ்டாலினோட எம்பிக்கள் தேவை. அதனால இந்த ஊழல் அமைச்சர்களை ஒன்றும் கண்டுக்கவே மாட்டாங்க. இவங்க அரசியல் எதிரிகள் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா அதை விட பரிதாபப்படுறதுக்கு எனக்கு வேறு வழி தெரியல. இன்றைக்கெல்லாம் ஒருத்தர் கேட்குறாரு, ஒரு தம்பி விஜய் ரசிகர், அவர் கேட்குறாரு, எங்க அயோக்கியனுங்க தான் ஆட்சியில் இருக்கணுமா, புதுசாக ஒருத்தர் வந்து நல்லது பண்ண வந்தால் அதையும் நீங்கள் கெடுத்து விடுவீங்களான்னு என்கிட்ட கேட்குறாரு. ஐயோ பரிதாபமே. ஏன்னா 30 வருஷம் சினிமாவில் நடிச்சிருக்காரு அவர். உச்ச நட்சத்திரம் ஆனதுக்கப்புறம் அவரோட படங்களில் பிளாக் டிக்கெட் விற்கப்பட்டது என்னைக்காவது தடுக்கிறதுக்கு ஒரு குரல் கொடுத்துருக்காரா? உண்மையிலேயே இந்த அடுத்த தலைமுறை இளைஞர்கள் மேலே அக்கறை இருந்ததுன்னா உன்னை இப்படி தேட்டர் முன்னால் பாலூத்த விடுவாரா? இப்படி கூட்டம் போட விடுவாரா? இப்படி பணத்துக்கு முன்னால் ஆடுற மாதிரி தேட்டருக்கு முன்னால் போய் ஆட விடுவாரா? இதெல்லாம் கொஞ்சமாக சிந்திச்சு பார்த்தீங்களா? ஒரு தலைமுறையை வழிநடைப்படுத்துறவனுக்கு ஒரு நல்வழிப்படுத்துறவன் இப்படியா பண்ணுவான்? அரசியலுக்கு வந்து அவர் நல்லது பண்ணிடுவாரு நீங்கள் எப்படிங்க நம்புறீங்க? எனக்கு புரியல. விஜய் களத்துக்கு வந்தனால நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழ்நாட்டில் இவ்வளவு சீர்கேடாயா திராவிட ஆட்சிகள் பண்ணி வச்சிருக்கீங்க, இவ்வளவு பெரிய கூட்டமாடா திரைக்கவர்ச்சிக்கு பின்னால போகுது அப்படிங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருந்தது. இவ்வளவு பெரிய ஒரு கூட்டத்தை திரைக்கவர்ச்சினாலையும் போதையினாலையும் மழுங்கடிச்சு வச்சிருக்கீங்களான்னு இந்த விஜய் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு தெரியுது. அவன் நம்புறாங்க இந்த ஆள் வந்து நல்லது பண்ணுவார் அப்படின்னு. 30 வருஷமா சினிமா துறையில பிளாக் டிக்கெட் அனுமதிச்சிருந்தவர் இங்க வந்த உடனே ஊழல் லஞ்சத்தை ஒழிச்சிருவாரு, இந்த மாதிரி நல்லாட்சி கொடுத்துருவாரு நம்புறாருங்க ஒருத்தர் விஜய் ரசிகர். வெறும் படத்தை பார்த்துக்கிட்டு அவரு அவரோட கோட் படத்தை வெளியிடுறதுக்காக காலையில் 3 மணி காட்சி 4 மணி காட்சிக்கெல்லாம் போடுறதுக்காக கடம்பூர் ராஜுட்ட போய் லஞ்சம் கொடுத்து அந்த காட்சி டைமிங்கை வாங்கினாங்க. அப்போ கடம்பூர் ராஜு தான் அந்த துறைக்கு அமைச்சர். இவர் வந்து நல்லது பண்ணிடுவார். செங்கோட்டையன் அவர் இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய பாவச்செயலை பண்ணவர், அவரை வச்சு நல்லது பண்ண வர்றாரு. இந்த பசங்க எப்படி தான் நம்புறாங்க? இவங்களுக்கு உண்மையிலே அரசியல் அறிவு இருக்கா? படத்தை பார்த்து பித்து பிடிச்சிருக்காங்களா? படத்தில் நடக்கிறதா உண்மையில் நடக்கும்னு இருக்கிறாங்களா? விஜயகாந்தை பார்த்தீங்கல்ல, கமலஹாசனை பார்த்தீங்கல்ல, இன்னுமா உங்களுக்கு உணர்வு வரல? விஜயகாந்த் படத்தில் பறந்து பறந்து அடிச்சாரு, தீவிரவாதிகளை அடிச்சாரு, லஞ்சம் பண்றவங்களை பிடிச்சாரு, ஊழல் பண்றவங்களை பிடிச்சாரு. கடைசி எங்க போய் எங்க கூட்டணி வச்சாரு? அதை பண்றவங்க கூட தானே கூட்டணி வச்சாரு. படம் வேற, நிஜ வாழ்க்கை வேறங்க. இது இந்த பசங்கள்ட்ட எப்படி சொல்லி தான் புரிய வைக்கிறதுன்னு தெரியல. மேடையில் வந்து பேசுறவங்களாம் இது ஒரு பிரச்சனை இல்லைன்னு பேசிட்டு இருக்கான் தம்பிங்க. அடுத்த நீங்க இந்த தலைமுறை இளைஞர்கள் கொஞ்சம் சிந்திங்க. அடுத்த பிரச்சனை நமக்கு இருக்கிறதே பொருளாதார பிரச்சனை தான். அந்த பொருளாதாரத்தை ஊரிலே இனிமேல் நம்ம சேர்க்கறதுக்கு உண்டான வழியை பண்ணணும். ஏன்னா எல்லா நாட்டிலையும் பார்டர்ஸ் அடைக்கப்படுது. நான் யூஎஸ்லேருந்து பேசுகிறேன். யூஎஸ்ல இங்கே எப்படி திரும்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப் எல்லா இமிகிரேஷன் எல்லா வீசாஸையும் க்ளோஸ் பண்ணுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக அதை நோக்கி நகர்வு நடக்குது. இனிமேல் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்றிடலாங்கிற கனவெல்லாம் ரொம்ப நாளைக்கு பலிக்காது. இவனுங்க உள்ளூரில் ரெவன்யூ ஸ்ட்ரீம் கிரியேட் பண்ணாத வரைக்கும், உள்ளூரில் வேலைவாய்ப்பு கிரியேட் பண்ணாத வரைக்கும் நமக்கு பிரச்சனை தான்.
இவனுங்க நம்ம தலையில மிளகா அரைச்சிட்டே இருக்காங்க. இவங்க பெரிய ஒரு அழுக்கு, அரசியல் அழுக்கு இந்த திராவிடத்தை சொல்லி வர்றவனுங்க இவனுங்க. அந்த கடவுள் மறுப்பு பேசி பேசி இந்த எலிக்காக வீட்டை கொளுத்தின கதையா மொத்த அறச்சிந்தனையும் மனுஷன்ட்ட போக்கடிச்சு தமிழ்நாட்டில் இந்த ஜாதிய ஏற்றத்தாழ்வுக்கு கடவுள் சிந்தனை தான் காரணம், அதனால கடவுள் மறுப்பு பேசலாம், அதனால மனுஷனுக்கு இருக்கிற அறத்தை கொன்று அவன் நம்மளும் எல்லாம் மிருகம் மாதிரி தான், சர்வைவல் ஆஃப் the fittest, எவனை வேணா அடித்து நம்ம சாப்பிடலாம், ஊரை அடித்து உலையில போடலாம் அப்படின்ற கற்பிச்சதே இந்த பெரியாரியவாதிகள் தான். இவனுங்களை விட பெரிய மோசமான சாக்கடை எதுவுமே கிடையாது. ஊரில் இருக்கக்கூடிய எல்லா ஆறையும் காய போடுறது எதுக்கு? அதில் இருக்க மணல் அடிக்கிறதுக்கு. நீ இந்த மணல் அடிக்கிறதெல்லாம் நீ அமைச்சர் மட்டும் தான் பண்ணுற நினைக்காத, மேலே இருந்து கீழே வரைக்கும் அதிகாரிகள் அதில் எவ்வளோ காசு பார்க்குறான்னு நீ ஒரு அமைச்சரோட பிஏட்ட நான் பேசினேன் கர்நாடகாவில். நீ ஒரு பயணம் பண்ணி போ, நீ ஒரு பயணம் பண்ணி கர்நாடகாக்குள்ளேயோ இல்லை ஏதாவது ஒரு கிராமத்துக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே போ, அந்தந்த கிராமத்துக்குள்ளே இருக்கிற பஜார் ரோட்டில் இருக்கிற பெரிய பில்டிங்கை பாரு, உன்னோட அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போய் நின்றுக்க, பஸ் ஸ்டாண்டை சுற்றி அப்படியே அண்ணாந்து பாரு, இருக்கிற பெரிய பில்டிங்லாம் யாரோடதுன்னு பாரு. இந்த ரெண்டு கட்சிக்காரங்களே இவனோட ஒருத்தனை தான் இருக்கும். ஒன்று எம்எல்ஏவாக இருப்பான், ஊரில் இருக்க கல்யாண மண்டபம், ஊரில் இருக்க காலேஜ், ஊரில் இருக்க மெடிக்கல் காலேஜ், ஊரில் இருக்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், இது எல்லாம் இந்த கட்சிக்காரனோட தான் இருக்கும். இந்த பணம் சம்பாதிக்கிறன்ற ஒரே நோக்கத்துக்காக இந்த திமுக அதிமுகவில் போனான் அப்படின்னா நாடு என்ன நிலைமைக்கு போகும், பஸ் எல்லாம் என்ன நிலைமையில இருக்கு, அரசு பேருந்து என்ன நிலைமையில இருக்கு, அரசு மருத்துவமனை என்ன நிலைமையில இருக்கு, அரசு பள்ளிக்கூடங்கள் என்ன நிலைமையில இருக்கு, இவன் சொந்தமாக தனியாக கட்டி வச்சிருக்கிற மண்டபங்கள், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, தேட்ரு, லாட்ஜு, இதெல்லாம் என்ன நிலைமையில இருக்குன்னு பாரு. பொது சொத்து எது நல்லா இருக்குன்னு பாரு, ஒரு டாய்லெட் நல்லா இருக்கான்னு பாரு. எல்லாத்தையும் விடு, எல்லாத்தையும் விடு, சென்னைக்குள்ள போ. அந்த கீழ்ப்பாக்கத்து பக்கத்தில் நான் வந்து அந்த கீழ்ப்பாக்கம் கார்டன் ரோடு பக்கத்தில் ஒவ்வொரு வாட்டியும் காலையில் வாக்கிங் போகும்போது ஒவ்வொரு கொசுவும் இந்த மினி ஹெலிகாப்டர் சைஸில் இருக்கும். என்னன்னு பார்த்தா பக்கத்தில் கூவம் ஓடிக்கிட்டு இருக்கும். அந்த கூவம் அதை கடந்து அது அந்த அந்த கூவத்துக்கு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்கும், அந்த கூவத்துக்கு பக்கத்தில் மசூதிகள் இருக்கும், அந்த கூவத்துக்கு பக்கத்தில் ஒரு சின்ன கோயில் இருக்கும், ஒரு இந்த புளிய மரத்தடியில் ஒரு சின்ன கோயில் இருக்கும், ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு பக்கத்தில். அந்த வெள்ளிக்கிழமையானா அந்த கோயிலில் பயங்கர விசேஷமாக இருக்கும், ஞாயிற்றுக்கிழமையானா சர்ச்சுக்கு எல்லாரும் போய் கும்பிடுவாங்க, வெள்ளிக்கிழமை மசூதியில் கும்பிடுவாங்க. போய் என்ன கேட்பீங்க? நல்ல சுகம் கொடு, நல்ல வாழ்க்கை கொடு, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை கொடுன்னு. அந்த நோய் நொடி இல்லாத வாழ்க்கை சாமிகிட்ட கேட்டால் எப்படி கிடைக்கும்? அந்த இடத்துல கூவத்தை சுத்தம் பண்ணணும், அந்த இடத்துல ஒழுங்கா வாழ்றதுக்கு உண்டான சுகாதாரமான காற்றும் சுகாதாரமான தண்ணியும் இருக்கணும். அப்போ தானே நல்ல வாழ்வு வரும். நீ அந்த மூக்கை பொத்திட்டு அந்த கூவத்தை கடந்து போய் அந்த கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வருவான். இதுதான் மக்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை. இந்த இடத்துல தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இந்த அரசியலாக தான் நாம் தமிழர் கட்சி பேசுது. இதை பேசுனா இவன் என்ன சொல்லுவான், இந்த மரம் செடி கொடிக்கெல்லாம் ஓட்டு இருந்தால் தான் நமக்கு வாக்கு விழும் அப்படின்னு. இதை புரியலைன்னு வச்சுக்க அடுத்த தலைமுறை இளைஞர்கள் இவன் இந்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, திருப்பியும் திருப்பியும் இந்த ஜாதி மதத்துக்குள்ளே நம்ம ஓட விட்டுக்கிட்டு இருப்பான். அந்த சிந்தனையை தாண்டி நம்ம வெளியே வரணும். பொருளாதாரம், சுற்றுச்சூழல், இந்த ரெண்டையும் வச்சு நம்ம நாட்டுக்குள்ளேயே திருப்பி நமக்குண்டான வேலை வாய்ப்புகளையும் நமக்குண்டான வாழ்வாதாரங்களை உருவாக்கலை அப்படின்னா உலகத்தில் ஒவ்வொரு நாடுகளும் வள வேட்டைக்காக யுஎஸ் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு நாடை இன்வைட் பண்ணிக்கிட்டு இருக்கான், உள்ளுக்குள்ளே விட மாட்டான். கனடா, யுஎஸ் எல்லா இடத்துலையும் இந்த பிரச்சனை வந்துருச்சு. இமிக்ரேஷன்னால பார்டர்ஸ்லாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. நம்ம இனிமேல் பழைய மாதிரி இருக்க முடியாது. உள்ளுக்குள்ளே நம்ம வாழ்வாதாரத்தை செஞ்சே ஆகணும். சிந்திச்சு பாருங்கள் அடுத்த தலைமுறை இளைஞர்கள். இந்த மாதிரி திரைக்கவர்ச்சியை நம்பி இவ்வளோ நாளாக அந்த திரைத்துறையில் இருக்கும்போது அடுத்த தலைமுறையை ஒழுங்காக வழிநடத்த தெரியாத ஒருத்தர் இனிமே வந்து செய்வாருன்னு தயவு செய்து நம்பாதீங்க. சரியான அரசியல் எதுன்னு சிந்திச்சு பார்த்து வாக்களிங்க. வாழ்க தமிழுடன்.